பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேங்க இரநூறுவா ஷீட்டுக்கு. பேனல் ஷீட்டு மூலயமா என்னென்ன பண்ணலாம்னா ஆட்டு செட்டு போடலாம், மாட்டு செட்டு போடலாம், கார் செட்டு போடலாம், கோழி செட்டு போடலாம்.
ம் ம்
Pressure of the outside. Come to me. Let me.
இந்த white colour sheet panel sheet எப்படி இருக்குது?
இது வந்து கா காற்றோட்டமா நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. ஆனால் தகர ஷீட்டோட இது பெட்டராக இருக்குது.
ஆ அது இது நல்லா இருக்குது. சேர் போட்டு அங்கேயே கூட கொஞ்ச நேரம் காற்றோட்டமா உக்காந்துக்கலாம்.
காத்தோட்டமாக உக்காந்துட்டு இருக்கலாம்.
ஆடு மாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
Let me guide you to revive.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்களா?
ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
இல்லை மற்ற ஓ ம்
மேலே ஏறி ஆளுங்க நடக்கிறாங்க. அது கிளியறதோ அந்த மாதிரி காற்று இந்த மாதிரி எதுக்குமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் சொல்லலை யாரும்.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் சரிங்களா, கொட்டகை, மாட்டு கொட்டகையாக இருக்கட்டும், ஆட்டு கொட்டகையாக இருக்கட்டும், இல்லை கோழி கொட்டகை, அப்படி இல்லைன்னா வீடு சரிங்களா. ஒரு சில வீடு கூட வந்து பேனல் சீட்டு மூலமாக அமைச்சிருக்காங்க. அதுவும் மிக குறைந்த விலையில். எவ்வளோன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி இருபதுல ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரை இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ஒரு வரவேற்பு. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் கொடுக்காங்க, அதர் ஸ்டேட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்து அடுத்தால ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கோம் சரிங்களா. வீடியோவில் வந்து எல்லாம் தெளிவாக சொல்கிறேன், அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம அண்ணனை பார்த்து நம்ம ஒவ்வொரு கேள்விகளை கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
நம்ம முகவரி சொல்லுங்கண்ணே.
நம்ம வந்து சேலம் மாவட்டம் மேச்சேரிங்கிற ஊரில் பெண்ணாகரம் போகிற வழியில் ஏகேபி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் இருக்கிறாங்க.
ம்
கூத்தனூர் ஏகேபி பெட்ரோல் பங்கு கடை வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குதுங்கண்ணா.
கடையோட நேம் சொல்லுங்கண்ணே.
Salem K N S panel sheet.
போன வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோ எப்படி வரவேற்பு இருந்துச்சுண்ணே?
ஓகேங்கண்ணா. அண்ணா ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ என்ன சொல்கிறேங்கன்னா, ஃபஸ்ட்டு கால்நடை தோழன் யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம்
எதனாலனா ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலை போடாத ஃபஸ்ட்டு முறையாக கால்நடை தோழன் யூடியூப் சேனலில் தான் போட்டேங்க. ஆனால் போட்டதுலேருந்து நாங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா சும்மா கம்மியாக தான் வியாபாரம். என்னென்னா ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ ஒரு நாளைக்கு அவ்வளோ தான் வியாபாரம் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த சீட்டை கொண்டு விளம்பரம் பண்ணணுங்கிறதுக்காக கால்நடை தோழன் யூடியூப் சேனலை அருகி போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு வந்துருச்சு எங்களுக்கு. மீண்டும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல முறையாக யாருக்கும் எந்த பிரச்சனைனா நல்ல குவாலிட்டியான சரக்காக கொடுத்து அனுப்பிச்சி விட்றோங்கண்ணா.
ஓகேண்ணே. எந்த ஏரியாலாம் கொடுத்தீங்கண்ணே?
ஆனால் நம்ம வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருந்தோங்க.
ஓகேண்ணே.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆந்திரா திருப்பதி இது மாதிரி இடத்துல நிறைய நம்ம இடத்துக்கு எல்லாமே மேட்ரு எம்எஸ்எஸ் கொரியர் ஆஃபீஸு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
கிலோ வந்து நூற்றி இருபது, இரநூறு, இரநூத்தம்பது இது வரையும் ஷீட்டு இருக்குது. காசுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்குது. பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேங்க இரநூறுவா ஷீட்டுக்கு. அதுக்கு மேலே எடுத்து இன்னும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. வாங்க பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்கண்ணா.
ஓகேண்ணே. நம்ம பேனல் சீட்னா என்ன, அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
ஆனால் பேனல் ஷீட்னா இது என்னென்னா சோலாரோட பேக் ஷீட்டுங்கண்ணா. இது சோலார் கம்பெனிக்கு பயன்படுத்துகிற பேக் ஷீட்டு. அதோட ஸ்கிராப் எடுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இதுதான் பேனல் ஷீட்டு. இதுக்கு நமக்கான பொருள் கிடையாது. ஒரு அகலம் பத்தடி கிடைக்குமா இருபது அடி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நம்மளோட ஷீட்டில் வந்து பத்தடி பதினஞ்சு அடி அகலம்லாம் கிடைக்காதுங்கண்ணா. சரிங்களா? இதோட ஷீட்டோட அகலம் மூன்று அடி, மூணே முக்கால் அடி, நாலே கால் அடி, அவ்வளோதான். இந்த சோலாரோட ஷீட்டோட அகலம் அவ்வளோதான் வரும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணி போட்டுக்கணும். இதோட அகலம் வந்து நம்ம தண்ணி தொட்டிக்கு போடுற மாதிரி நம்ம ப்ளூ கலர் தார்பாய் மாதிரி ஒரே பாயாக கிடைக்காதுங்க. லென்த்து எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். அகலங்கிறது மூன்றரை அடி, மூணே கால் அடி, மூணே முக்கால் அடி, ரெண்டே கால் அடி. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணாலும் கட் பண்ணி கொடுப்போங்க. லென்த்து ஒரே லென்த்தாக நூறு அடி இரநூறு அடி வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்களா ஒரு ஒரு ரோலும் ஒரு டன்னு எட்நூறு கிலோ ஆயிரம் கிலோ இப்படி தான் வந்துச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது எட்நூறு கிலோ இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டுங்க. இது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி ரோல் பண்ணி இது மாதிரி ரோல் பண்ணி கேட்குறவங்களுக்கு இப்போ ஒரு பத்து கிலோ கேட்குறாங்களா, இது மாதிரி ரோல் பண்ணி இந்த ஷீட்டில் இந்த ஷீட்லேருந்து கட் பண்ணி இதை ரோல் பண்ணி இப்படி வந்து வெயிட் வச்சுட்டு இது பார்த்தீங்களா ஏழு கிலோ இருக்குதா ஏழு கிலோ அப்படின்னு சொல்லி அந்த ஏழு கிலோவுக்கு அமௌண்ட் வாங்கிட்டு கொடுப்போங்கண்ணா.
சரி ஓகேண்ணே. நம்ம பேனல் சீட் மூலமாக என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம்ண்ணா, அதை பற்றி சொல்லுங்கண்ணே. என்ன கொட்டகை அமைக்க முடியும்?
அண்ணா ஆடு மாடு கோழி பண்ணை கார் செட்டு வண்டி நிறுத்துறதுக்கு செங்கல் சூளைக்கு கம்மி விலையில் குறைஞ்ச விலையில் ஒரு தகர ஷீட்டு போட்டால் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னா, அதே நம்ம வந்து அதே ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னா இது ஒரு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஆகும்ண்ணா. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அதோட இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் வச்சு தான் வரும். இந்த ஷீட்டோட மட்டும் சொல்கிறேன். மற்றபடி தகரம் உங்களோட அமௌண்ட்டு பொறுத்த மாதிரி நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக போடணும், பைப்பு ஸ்கொயர் பைப்பு நம்ம ஸ்ட்ராங்காக போடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். நம்ம தகர ஷீட்டையும் இதுவும் கணக்கு போட்டிங்களா அது ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்தில் முடியுங்கண்ணா.
பாதிக்கு பாதி முடியும். அவ்வளோ
பாதி கண்டிப்பாக நாற்பதாயிரம் தான் வரும். ஒரு லட்சம் இந்த தகர ஷீட்டு ஒரு லட்சத்தை எடுக்கிறீங்கன்னா அது நாற்பதாயிரம் தாங்க வரும்.
அறுபதாயிரத்தில் முடிச்சிடலாண்ணே.
அறுபதாயிரத்து ஷீட்டு மட்டும் ஒரு நாற்பதாயிரம் தான். அதுக்கு மேலே நீங்கள் லேபர் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஷீட்டு எடுக்கிறீங்கன்னா நாற்பதாயிரம் தான் இந்த ஷீட்டு போட்டால். இந்த கூலிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா போய்து வரவேற்பு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதனால வரையும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஷீட்டு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சுனாலும் புது ஷீட்டாக வேறு ஷீட்டு கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க. எங்களை மீறி ஏதோ ஒரு தப்பு நடக்கலாம், அப்படி நடந்தாலும் நல்ல ஷீட்டாக கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க. அதில் ஏதாவது ஸ்கிராப்பு இது மாதிரி ஓட்டை இது மாதிரி ஏதாவது எங்களுக்கும் தெரியாமல் வந்துட்டால் அதுக்கு தகுந்த இதை நாங்களே ஏற்றுக்கிறோங்க. சரிங்களா? கொரியர் சார்ஜ் ஆகட்டும், இங்கேருந்து அங்கே அனுப்பிச்சி விட்ற லேபர் சார்ஜ் எல்லாமே நாங்களே ஏற்றுக்கிட்டு வேறு ஷீட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்றோங்க. எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லாத தானே ஷீட்டு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
எத்தனை வருடம் வாரண்டி கொடுக்கீங்கண்ணே?
நம்ம பத்து வருஷம் வாரண்டியோட நம்ம கடை பில்லோட சேலம் K N S panel sheet கடை பில்லோட கொடுக்குறோங்க. ஜிஎஸ்டி பில்லு வேணாலும் நம்மளோட ஜிஎஸ்டி பில்லோட கொடுக்குறோங்கண்ணா.
ஓ, நம்ம ப்ரொசீஜராக தான் கொடுத்துட்ருக்கீங்க, ஏனதானலாம் கொடுக்க கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா
சரிண்ணா, இது வந்து பிளாஸ்டிக் வகையை சேர்ந்தது தானே?
ஆமாண்ணா.
பிளாஸ்டிக் வகைனாலே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இத்துருன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஆனால் இது கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பிளாஸ்டிக்னா அந்த பிளாஸ்டிக் வேறு, இந்த பிளாஸ்டிக் வேறு.
பத்து வருஷம் எப்படி சொல்கிறீங்க? ம் ம்
இது பார்த்தீங்களா நீங்கள் என்ன பண்ணாலும் அப்படியே தாங்க. இதே பிளாஸ்டிக் ஷீட்டாக இருந்தால் பார்த்தீங்களா நான் கொஞ்சம் கிளியும். இதெல்லாம் நீங்கள் என்ன போட்டு போட்டுதான் அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டீங்களாலும் திருப்பி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களாலும் அப்படியே தான் இந்த ஷீட்டு இருக்குங்கண்ணா.
ஒன்றுமே செய்யாது அப்படி தானே?
ஒன்றுமே செய்யாதுங்கண்ணா.
நீங்கள் வந்து எந்த ஏரியாலாம் பண்ணி கொடுங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் நாம் வந்து எந்த இடத்துலையும் போய் பண்ணி கொடுக்குறது இல்லைங்கண்ணா.
ம்
ஷீட்டு மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறேங்க. நமக்கு தெரிஞ்ச வெல்டு ஒர்க்கு பண்ணுறவங்கிட்டு இருக்கிறவங்களா அவங்க கான்டாக்ட் நம்பர் கேட்டாங்களா, கஸ்டமர் கேட்டாங்களா, இது மாதிரி போட்டு கொடுக்குறது ஆளு தான் அனுப்பிச்சோன்னா அவங்க நம்பரை கொடுத்துறேங்கண்ணா.
ம்
அவங்க ஃபாலோ பண்ணி வேணால் போய் ஷீட்டு போட்டு போட்டுக்கிறாங்க.
ம்
சரிங்க. நாம்பளாக எந்த இடத்துலையும் போய் போட்டு கொடுக்கறது நம்ம வேலை இல்லைங்க.
ஆ
ஒன்லி ஷீட்டு மட்டும் நீங்கள் ஐம்பது கிலோ கேட்குறாங்களா ஐம்பது கிலோ, முப்பது கிலோ கேட்குறாங்களா முப்பது கிலோ, இருபது கிலோ கேட்குறாங்களா இருபது கிலோ கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஆ
எத்தனை கிலோ வேணாலும் கிலோ வந்து இரநூறுவாயிலையும் இருக்குது.
ஓகே ஓகே. ம்
இரநூறுவாய்க்கு பத்து வருஷம் வாரண்டி.
ம்
அதுக்கு மேலேயும் ஷீட்டு இருக்குது. நல்லா நல்லா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக வேணால் நம்மளோட ஷீட்டு இருக்குதுங்கண்ணா.
செஞ்சு கொடுக்க முடியும் அப்படி தானே?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாண்ணா.
சரிண்ணா, நிறைய பேர் வந்து பேனல் சீட் கொடுக்காங்க, எல்லா சைடு தருமபுரி, சேலம் எல்லாம் கொடுக்காங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா.
அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
நம்ம கடையை நியாயமாகவும் நேர்மையாகவும் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஃபோன் எடுத்தால் எந்த ப நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுப்பேங்க.
ம் ம்
ஃபோன் எடுத்து பதில் சொல்லுவாங்க. எந்த பிரச்சனை வேணாலும் எப்போ வேணாலும் ஃபோன் எடுப்பேங்க. சில கடைக்காரர் எடுக்க மாட்டாங்க, எடுப்பாங்க, அதை பற்றி தெரியல.
ஆ ஓகே.
நம்ம எந்த டைம் வேணாலும் ஒரு வேளை நம்ம கடை அட்ரஸ் தெரியல, மேச்சேரி வந்துட்டு இறங்கிட்டு கூப்பிட்றாங்கன்னா நாங்கள் நேரில் போய் உங்களுக்கு அங்கேருந்து பசங்களை அனுப்பிச்சிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்து சரக்கு நல்லதாக பார்த்து கொடுத்து அனுப்பிச்சிட்டு கொண்டு போய் மேச்சேரியில் விட்டு வருவோங்க. அதே மாதிரி மேட்ரு எம்எஸ்எஸ்ல அவங்க கைக்கு போய் சேர்ற வரைக்கும் என்னோடய பொறுப்புங்க.
ம்
சே இங்கே நம்ம கடையிலேருந்து பில்லு போட்டு அனுப்பிச்சி விடுங்க. மேட்ரு எம்எஸ்எஸ்ல பார்சல் போட்டு அவங்க கைக்கு எடுக்கிற வரைக்கும் என்னோடய பொறுப்பு. எடுத்துட்டா நீங்கள் அங்கேயே செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ஐம்பது கிலோனா ஐம்பது கிலோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் நம்ம ஐம்பது கிலோ போட்டுருவோங்க, பத்தாயிரம் ஆன்லைனில் போடுறாங்க, ஏமாற்றி விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். என்னோடய பேங்க் புக்கு அனுப்பிச்சி விட்றேன், அந்த பேங்க் புக்கு மூலயமா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கால்நடை தோழன் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷமாக இப்போ போட்டுட்டு இருப்பேங்க. இதனால் வரைக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் நம்ம தொந்தரவு கொடுக்க மாட்டேங்க. அதே மாதிரி ஆ ஆ ஆ பைசா போட்டேன் அது யாரும் சொல்லவும் மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்கு இது வரைக்கும் யாரும் ஃபோன் பண்ணி பைசா போட்டுட்டோம் ஆனால் பட் ஆனால் பேனல் சீட் அனுப்பலை வைக்கல யாரும் சொன்னது கிடையாது. சரி ஓகேண்ணா, நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து பெரிய செட் அப்படின்னா ஆளை வச்சு போடுவாங்க, சின்ன செட்னா அவங்களே போடுறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆனால் அவங்களே அவங்களே போடுறதானா ரொம்ப நல்லது.
அது வந்து சில டைம்ல கரெக்டாக போட முடியல, அதுக்கு என்ன எப்படி?
ஆனால் கரெக்டாக நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி போகிறேங்கிற வீடியோ அனுப்பிச்சுட்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி போடுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேண்ணா. ஓகேங்களா? எப்படி போடணும், என்னென்ன முறையில் போடணுங்கிறத சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு இருபது போடுறேங்க, பத்துக்கு பஞ்சு போடுறாங்கன்னா இது ஆள் வச்சுலாம் போட தேவையில்லை. ஈஸி ஈஸியான வேலை. நீட்டாக ஃப்ரேம் வச்சு அது மேலே நீட்டாக ஷீட்டை வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சு ஆணி வச்சு அடித்தாவே போதும். வேறு எந்த வேலையுமே தேவையில்ல. இது பெருசு வெயிட்டெல்லாம் இல்லை. ஒரு இருபதுக்கு இருபது போடணும்னா ஒரு இருபது கிலோ தேவைப்படும். இருபது கிலோ சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி கட் பண்ணுங்களா, ஒரு ஒரு ஷீட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ தான் வரும். அந்த நாலு கிலோ தூக்கி நாம் நீட்டாக ஆணி வச்சு அடிச்சுக்கலாம். அது ஒரு பெரிய மழை இல்லை. அதுக்கு தகுந்த உங்களுக்கு போட தெரியலனா நான் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா, அது மாதிரி போட்டுக்கலாம்.
பேனல் சீட்டில் எத்தனை குவாலிட்டி, எத்தனை வகையானது இருக்குண்ணே?
ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாய்க்குள்ளே ஷீட்டு கொடுக்கலாம்.
ம்
கிலோ நூறுரூவாய்க்குள்ளே கொடுக்கலாம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு தான் வரும்.
ஓகே.
நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க.
கிலோ நூறுரூவாய்க்கு இந்த ஷீட்டு தான் வரும். சும்மா பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இது கிலோ நூறுரூவா. நூற்றி இருபது ரூபாய்க்கும் ஷீட்டு கொடுக்கலாம். அதே நூற்றி இருபது ரூபாய்க்கு எப்படி ஷீட்டு வரும்னா இதே ஷீட்டு தான் வரும். இந்த மொத்த ஷீட்டு தான் வரும். ஆனால் பிட்டு பிட்டு பீஸாக வரும்ண்ணா. பெரிய லென்த்துலாம் கொடுக்க முடியாது. நீங்கள் இருபது அடி, முப்பது அடி, நாற்பது அடி தான் கேட்குறீங்க. அப்போல்லாம் கொடுக்கும்போது பத்து அடி, பன்னெண்டு அடி, ப எட்டு அடி, ஏழு அடி எல்லாம் கலந்து தான் கொடுக்க முடியும். அது மட்டும் தான் இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபாய் கொடுக்கலாம்ண்ணா. சைடு அடிக்க மட்டும் தான் ஆகும். பெரிய பெரிய செட்டு போகிறதுக்கு அது ஆகாதுங்க.
ஓகே ஓகே
ஒன்லி சைடு அடிச்சுக்கலாம். இதை நம்ம கடையில் அடிச்சுக்கிறீங்களா? இது மாதிரி பிட்டு ஷீட் வச்சு சைடு அடிச்சுக்கலாம், அதுக்கு ஓகே. சரிங்களா? அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க.
இந்த பண்ணையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்கப்பா.
பண்ணையில் என்னென்னம்மா வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
கோழி, ஆடு, மாடு இது.
யார் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறதா? அவங்க பையன் மகனுங்களா?
எ எங்கள் பையன் எங்கள் பையன் எங்கள் பையன்.
பையங்களா? சரி சரிங்கம்மா. இங்கே இந்த பண்ணை இங்கே இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாளுமா ஆகுது?
ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ
சரி சரிங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தோன்னே அந்த அந்த செட்டு போட்டிங்களா? சின்ன செட்டு சின்ன செட்டு போட்டீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆ ஆமாங்க கண்ணு.
அப்புறம் தான் இந்த வெள்ளை கலர் ஷீட்.
ஆ இது சொன்னாங்க, இது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா ஆ சரி சரிங்கம்மா.
சரி சொன்னாங்கன்னு சொல்லி நாங்கள் அது போட்டோம்.
போட்டீங்க.
அது நல்லா இருக்குது.
சரி சரி.
சரி இன்னொரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை செய்யலாம்.
அடுத்து வந்து இது இந்த கதை.
ஆ இந்த இது செஞ்சுட்டோம்.
இது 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 போட்டு எவ்வளோ நாளுமா இருக்கும்?
இது போட்டு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாதம் ஆகும். அது போட்டு ரெண்டு வருஷம் ஆயிருக்குங்களா?
ம் ஆ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
சரி சரி.
ரெண்டு வருஷம்.
இப்போம்மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தகர சீட்டு போட்டுக்கிறீங்க.
ஆமாங்க.
தகர சீட்டுக்கோ அது வெயில் அடித்தா எப்படி இருக்குது?
ஆ
தகர சீட்டு
தகர சீட்டு வெயில் அடித்தா ஃபேன் ஓடுனா கூட உள்ளே இருக்க முடியல.
உள்ள இருக்க முடியல.
ம் இது வந்து கா காற்றோட்டமாக நல்லாயிருக்கு நல்லா இருக்குது.
இந்த ஒயிட் கலர் சீட்டு பேனல் சீட்டு எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. ஆனால் தகர சீட்டோட இது பெட்டராக இருக்குது.
ஆ அது இது நல்லா இருக்குது. சேர் போட்டு அங்கேயே கூட கொஞ்ச நேரம் காற்றோட்டமாக உட்காந்துக்குவோம்.
காத்தோட்டமாக உக்காந்துட்டு இருக்கலாம்.
ஆடு மாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆடு மாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ நாங்கள் வேலை அதில் பொழுதுனிக்கும் உள்ளே கூட்டுறது, ஏற போடுறது, செய்கிறது இதெல்லாம் செய்கிறோம்.
ஆ சரி சரிங்க. சரி சரிங்க.
நல்லா இருக்குதுங்க.
சரி சரிங்கம்மா.
விலையெல்லாம் பரவாயில்ல. ஏதோ எங்களுக்கு தகுந்தது விலை குறைஞ்சிருக்குதுன்னு தான் பையன் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுருக்கிறார்.
எடுத்து வந்து செஞ்சுட்டு
ஆ செஞ்சுருக்கிறார்.
இப்போ மேலே மழை பெஞ்சுன்னா சவுண்டு ஏதாவது வருதாம்மா அந்த ஒயிட் கலர் ஷீட்டில்?
அவ்வளோவெல்லாம் சவுண்டு வரல ஆடு மாடு.
வரல. இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி வாங்கி போட சொல்லாங்களா? க ஆடு மாடு வச்சுருங்க எல்லாத்தையும் வாங்கி நம்பி போட சொல்லலாம்.
ஆ எல்லாம் ஒரு ப ஒரு பத்து பேராட்டம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
ஓ, இங்கேயும் வந்து பார்த்துட்டு போய்க்கிறேன்.
போ ஆ இங்கேயே வந்து பார்த்துட்டு போனாங்க கண்ணு.
சரி சரிங்கம்மா.
பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு அண்ணாவை கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு வரோம், எங்களுக்கு இடம் தெரியாது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கண்ணு.
ஆ ஆ சரி சரிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ ரொம்ப நன்றி.
ஒரு ஒரு ரோல் நூறு கிலோவில் இருக்கும், இரநூறு கிலோ இருக்கும், எட்நூறு கிலோ இருக்கும், எழுநூறு கிலோ இருக்கும். அதே மாதிரி ஹைட்டுன்னு பார்த்தீங்களா பார்த்தீங்களா இது வந்து பார்த்தீங்களா ரெண்டே கால் அடி. ஆனால் இது பாருங்கள், இது ரெண்டே கால் அடி.
ரெண்டே கால் அடி காட்டுங்க.
இது வந்து ரெண்டே கால் அடி வரும்.
ம் ம்
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்களா மூணே கால் அடி வரும்.
மூணே கால் அடி வரும்.
இது வந்து மூணே கால் அடி வரும்.
ம்
இது வந்து மூன்றரை அடி வரும். இது வந்து மூன்றரை அடி வரும்.
எதுனா அந்த பெரிசு.
இந்த பெரிய சைஸ் வந்து மூன்றரை அடி வரும்.
ம்
இது வந்து மூணே முக்கால் அடி வரும்.
மூணே முக்கால் அடி.
மூணே முக்கால் அடி வரும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீளம் மாறும்.
ம்
இப்போ வந்து மூணு இந்த நாலு அடி சீட்டு எடுக்கிறீங்களா, ஒரு கிலோவுக்கு ஆறு அடி போகலாம்.
ம் ம்
சரிங்களா? அதே திக்னஸ் வந்து இது இந்த மைக்ரான் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து மூன்றரை அடி இதுதான் ஹைட்டே வரும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு அஞ்சு அடி தான் வரும். மைக்ரான் மாறும்.
ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்களா? இது நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
மைக்ரான் மாறாம இது வந்து என்ன பண்ணோம்னா நல்லா நீளம் வந்து குறையும் ஒரு கிலோவுக்கு.
ஓகே.
சரிங்களா? லென்த்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஆ
ஹைட் வந்து மூன்றரை அடி, ரெண்டே கால் அடி, மூணே முக்கால் அடி இப்படி தான் ஹைட்டு.
அப்படி வரும்ண்ணே.
இதோட சோலாரோட ஹைட்டே அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே பண்ண முடியாது.
ம் பண்ண முடியாதுண்ணே.
இது எந்த டேப் போட்டாலும் ஒட்டாதுங்க.
ஓகே ஓகே.
ஒட்டினாலும் ஒரு ஆறு மாதம் வரும். நம்ம தண்ணி உள்ளே போனால் அது லீக் ஆகிக்கும். ஆணி வச்சு தான் அடிச்சுக்கணும். அதான் பெஸ்ட்டாக தெரியுது. ஆமாண்ணா ஆமாண்ணா வாசர் வச்சு இதே ஷீட்டை வந்து ஒரு ரூபா காசு அளவு கட் பண்ணிக்கணும்.
அந்த வாசர் போட்டு அடிக்கணும். ம்
ஆணி வச்சு அடிச்சுக்கணும். சரிங்களா?
அடித்தா நல்லாயிருக்கும்.
அதான் நல்லாயிருக்கும். நம்ம டைரெக்டாக இரும்பு போட்டாலும் ஸ்க்ரூ டைரெக்டாக ஏற்றாதீங்க.
நல்லா ம்
ஒரு ரூபா காசு அளவு கட் பண்ணி அதில் இந்த ஷீட்டை க வச்சு ஸ்க்ரூ ஏற்றுங்கண்ணா.
அப்படின்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்.
அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் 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 ஓகேங்கண்ணா.
நம்ம வீடியோ பார்த்து ஒரு சில நண்பர்கள் லாங்லேருந்து கேட்கலாம். இப்போ திருநெல்வேலியில் கேட்குறாங்கன்னு வச்சாங்களேன், எங்கள் ஊர் வந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வருது.
ஆமாண்ணா.
அப்போ இங்கேருந்து எங்களுக்கு பேலன்ஸ் சீட் கிடைக்க எவ்வளோ நாள் ஆகும்?
அண்ணா ரெண்டு நாளில் கிடச்சிடுண்ணா.
ரெண்டு நாள்.
இன்றைக்கி போட்டு விட்டால் அடுத்த நாள் இன்ன எத்தனை மணிக்கு போகிறீங்களோ அடுத்த நாள் சாயங்காலத்துக்குள்ள உங்கள் கை கிடைக்கும்.
ஆ
இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் கை கிடைக்கும்.
ஓகே.
ஒரு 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 டைமும் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகலாம்.
ம் ம்
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி.
ம்
நம்மகிட்ட இருபது கிலோ வாங்கிட்டா தமிழ்நாடு ஃபுல்லாக இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், விஜயகுமார், சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைங்கிற கிராமத்துலேருந்து ரூஃபிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அண்ணா உங்கள் பேர் என்ன? அண்ணா உங்கள் முகவரி சொல்லுங்கள். ஓகே.
ஓமுருகா இன்ஜினியரிங்கு.
ம்
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு வீட்டுக்கு செட்டு போடுறதுக்காக வந்திருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அவங்களுக்கு ஒரு ஆடு இதெல்லாம் கோழியெல்லாம் வளர்த்துறதுக்காக பேனல் சீட்லேருந்து ஒரு செட்டு போட்டு தர சொன்னாங்க. புதுசாக நானும் எடுத்து பண்ணினேன். அவங்களுக்கும் நல்லாயிருக்கு, நம்மளுக்கும் ஒர்க்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்போ அடுத்த நியூ புதுசாக இப்போ இந்த மாதத்தில் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
இது அளவு சொல்லுங்கண்ணா, என்ன அளவு?
அளவு வந்து இது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு இருபதுங்க.
ஓகே, பேலன்ஸ் சீட் அளவு எத்தனை கிலோ வந்துச்சுங்கண்ணா?
ஒரு அறுபது கிலோ சந்தி பிடிச்சிதுங்க.
அறுபது கிலோ வந்துச்சு.
ஆமாம்,
சரி ஓகே. நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்கண்ணா?
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்கிறேங்க இதில்.
ஆறு வருஷம். இந்த பேனல் சீட் போட்ட ஃபீல்டில் ஆறு வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ண சொன்னீங்க?
அதுக்கு முன்னாடி ரூஃபிங் ஒர்க்கு கேரளா டைப்பில் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்.
அது பண்ணிட்டு இருக்கீங்க. அது எத்தனை வருஷமாக இருக்கீங்கண்ணே?
ஆமாம், அதில் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கேன்.
பத்து வருஷம் இருக்கீங்க.
ம் இது தகரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தகரத்துக்கே வந்து மேலே தகரத்துக்கு மட்டுமே ஒரு அறுபதாயிரரூவா தகரத்துக்கே வருதுங்க.
தர
தகரத்துக்கு மட்டும் பைப்பெல்லாம் எதுவும் இல்லாமல், பைப்பெல்லாம் சேர்த்தாம தகரத்துக்கு மட்டுமே அந்த ரேட்டு வருது.
இல்லாமல் அறுபது அந்த ரேட் வருது.
ஆமாம், பட்ஜெட் குறையும்.
பட் ஆனால் இது போடனா நமக்கு எவ்வளோ செலவு கம்மியாகுதுண்ணே? எவ்வளோ குறையுது?
பட்ஜெட் வந்து நமக்கு பாதிக்கு பாதி குறையுங்க, கண்டிப்பாக குறையும்.
பாதி பாதி குறையுது. ஓ, வேலை செ வேலைக்கு ஆள் செலவும் குறையுமா கூடுங்களா?
ஆள் செலவு வந்து அது கூலி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். வேலை ஒர்க்கு நான் கூலி கொடுக்க ஒரே மாதிரி தான்.
ம்
அவங்களுக்கு மெட்டீரியல் காசு வந்து குறையும்.
மெட்டீரியல் காசு குறையும்.
அதே மாதிரி அதுக்குண்டான ஒர்த்து இருக்குங்க வைங்களேன், இருக்குது.
ஒருத்தருக்கு. இப்போ வந்து இதில் கம்பி வச்சு போட்டிருக்காங்க.
சரிங்க,
இதில் வந்து நம்ம கம்பு வச்சு போடலாமாண்ணே?
கம்பு வச்சு போடலாங்க. ஆனால் கம்பு வச்சு போட்டிங்கன்னா அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்காது.
ஃபினிஷிங் கிடைக்கும்.
அதாவது அந்த சீட்டெல்லாம் ஒரு ஃபினிஷிங் வராது, ஒரு மடங்களாகவும் தொங்கலாகவும் இருக்கும்.
ம் ஓகே.
பைப்பு வச்சு போட்டு வெல்டிங் பண்ணி போடுறது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்குன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும்.
ம் ம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது வெக்கலாம் எப்படிண்ணா இருக்கு?
இல்லை அதெல்லாம் ஒன்று நல்லாயிருக்கும்.
இப்போ பேலன்ஸ் சீட்டுக்காரங்க சொல்லுவாங்க அப்படி நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படி ஒரு சொல்லுங்க.
இல்லை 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 நமக்கு இப்போ போட்டிருக்கோம்ல, இப்போ ரெண்டு மூணு வருஷமாக நான் பார்த்துருக்கேன்ல.
பேனல் சீட்டுக்காரங்க சொல்லுவாங்க அவங்களோட ப்ராடக்ட் விற்கிறதுக்காண்டி இது நல்லா இருக்கும், இத்தனை வருஷம் தாங்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்
அதெல்லாம் உண்மையா பொய்யா?
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை.
ம் ம்
நம்ம வேலை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யும் போது உள்ளேருந்து வேலை செய்கிறோம் இல்லைங்களா, அப்போவே நமக்கு அதோடைய ஃபீல் நமக்கு தெரியுது.
தெரியுது, ஸ்ட்ராங்னஸ் இருக்கு,
அந்த கூலிங் நம்ம அந்த ஹீட்டு நமக்கு தெரியும். அந்த தகரத்துக்கு இருக்கிறதுக்கும் இதுக்கும் நமக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியுது, நல்லாவே இருக்குது.
நல்லாவே தெரியுது. இது எத்தனை வருஷம் ஆகுது? இதை பத்தி கரெக்டாக சொல்லுங்க. இந்த சேட்டு
இது இது நான் போட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இது ஒரு ஆடு கோழி வளர்த்துறதுக்காக இது கேட்டிருந்தாங்க.
ரெண்டு வருஷம் மேல ஆகுது. ம்
இவங்களுக்கு இங்கே தங்குறதுக்காக ரூம் போட்டு கொடுக்கும்போது இது பக்கத்தில் இதை அவங்க அதே வளர்த்துறதுக்காக அட்டாச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க.
ம் ஓகே ஓகே.
பேனல் சீட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்து இது போட்டு கொடுத்தேன்.
ம்
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் நல்லா இருக்குது.
இடத்துல என்ன வளர்க்கலான்ங்கிற எண்ணத்துல போட்டாங்கண்ணே.
இதுக்கு ஆடு கோழி மாடு இதெல்லாம் வளர்த்துறதுக்காக அவங்க ரெடி பண்ணாங்க.
ம் ஓகேண்ணே.
அது இத்தனை வருஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆடு கோழி நம்ம மாடு மட்டும் கொஞ்சம் வாங்கலை, அது ரெடி பண்ணுறாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதுக்காக தான் அங்கே முன்னாடியும் செட்டு போட்டு கொடுத்தேன்னு வைங்களேன்.
முன்னாடி செட்டு போட்டு கொடுத்தாங்க.
ஆமாம், இது நல்லா இருக்கிறனால தான் அவங்க அதே வேணும்னு சொல்லி கேட்டாங்க, போட்டு கொடுத்தேன்.
எல்லா டைம்லாம் டம் டம் சவுண்ட்லாம் கேட்கும்.
இல்லை அதுதான் சொல்கிறேன், அது அந்த அவங்க மரத்தில் வச்சு போடும்போது அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் நமக்கு சொல்கிறோம். நம்ம அவங்ககிட்ட மென்ஷன் பண்ணுவோம். அவங்க அதுக்கு மீறி பட்ஜெட் முடியலன்னு சொல்லும்போது போட்டு கொடுப்போம்.
ஓகே.
பைப்பு வச்சு வெல்டிங் அடிச்சு இந்த மாதிரி நீட்டாக வச்சு அடிச்சோம்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது.
ம்
நம்ம சீட்டு மாதிரியே இருக்கும், அப்படி மாதிரி ஃபினிஷிங் பக்காவாக கிடைக்கும்.
சீட்டு மாதிரி ஜம்முன்னு இருக்கும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இந்த வைக்கப்புல ஆடு மாடுக்கு வந்து வைக்கப்புல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம ப்ளூ கலர் தார்பாய் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தார்பாய் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ப்ளூ கலர் தார்பாய்ங்கிறது. இந்த தார்பாய் பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி கிழிச்சிங்களா மக்கி போயிடும். ஓகேங்களா? நம்ம இதே நம்ம பேனல் சீட்டு போட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்ன பண்ணாலும் பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறோங்க. அதுக்கு தான் இந்த பேனல் சீட்டுங்கிறது. சரிங்களா? பேனல் இந்த ப்ளூ கலர் தார்பாய்க்கும் நம்ம பேனல் சீட்டுக்கும் இதுக்கு தான் வித்தியாசம். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த பேனல் சீட்டு வாங்கி வைக்கப்புலுக்கு எப்படி போடுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. அதுதான் ஃபஸ்ட்டு மெயின் பிரச்சனை. ஒன்றே ஒன்று, வைக்கப்புலுக்கு வாங்குறாங்க. இதை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் தூக்கி இப்படி தூக்கி போட்டு போட்டு உள்ளே எல்லாம் தண்ணி பூந்து பூலாம் ஒழுகுது. அதுக்கு எப்படி போடுங்கிற முறையை அண்ணன் பாரு நீட்டாக போட்டுக்கிறாரு, அதை காட்டுறேங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் வாங்கி போட்டுங்க, பயன்படுத்துங்க. பார்த்தீங்களா, இந்த ஷீட் இதோட நீளம் வந்து இருபது அடி இருக்கும். இருபது அடிக்கு நம்ம ரோலை கட் பண்ணிவிட்டு அடுத்து இருபது அடி கட் பண்ணிவிட்டு சென்டரில் டாப்பில் ஒரு ஷீட்டு கொடுத்து பார்த்தீங்களா இப்படி இப்படி போல்ட் வச்சு ரெண்டையும் டைட் பண்ணி கம்பியில் ஹீட் பண்ணி ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் போட்டு நல்லா டைட் பண்ணி குத்தேரி போடணும். அப்படி போட்டுட்டு இது மாதிரி கயிறு போட்டு கட்டணும். சும்மா விட்டுட்டிங்களா காற்று அடித்து தூக்கிட்டு போய் பக்கத்து காட்டில் இட்டுட்டு போயிடும். அதனால கரெக்டாக போட்டுக்காங்க. சரிங்களா? நூற்றி இருபது கட்டு நூற்றி முப்பது கட்டு இருக்குண்ணா இதில் பார்த்தீங்களா. இந்த நூற்றி முப்பது கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு இது ஒரு டைமோட யூஸ் பண்ண தேவையில்ல. இது பத்து வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து வச்சுக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம், போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக பயன்படுத்திக்கலாம். ஆடு மாடு வைக்க போல விற்கிறவங்களுக்கு விவசாயிகளுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்குறேங்க. ஓகேங்களா? பேர் நாகராஜுங்களா?
பேர் நாகராஜுங்க. ஆ, நாங்கள் துளசிமட்டிலேருந்து வரோம்.
எங்கேருந்து வரீங்க? துளசிமட்டிலேருந்து வரீங்களா?
ஆ, நாங்கள் அஞ்சு கிலோ வாங்கியிருக்கிறோம்.
ஏ இப்போ எத்தனை கிலோ வாங்கிக்கிறீங்க? அஞ்சு கிலோ. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்களா துளசிமட்டிலேருந்து வந்துக்கிறாரு.
ஆ
பக்கத்தில் ஏற்கனவே யாரும் பக்கத்தில் போட்டுக்கிறாங்க.
ஆ இல்லை, பக்கத்தில் போட்டிருக்குறாங்கண்ணா.
பக்கத்தில் போட்டுக்கிறத பார்த்துட்டு அங்கேருந்து பைக்கில் வந்துட்டார்.
ஆ,
அஞ்சு கிலோ வாங்கிட்டு போகிறாரு. கிலோ இரநூறுவா ரேஞ்சில் நம்ம கடையோட பில் போட்டு கொடுக்குறேங்க. பில்லு வேணால் காட்டுறேங்க பார்த்துங்க. இந்த பில்லு தான் வாரண்டி, பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறாங்கங்கிறது இதுதான். பில்லோட கொடுக்குறாங்க, வாரண்டியோட கொடுக்குறாங்கன்னா அந்த கடை தான் பில்லு. அதுக்கு எங்கள் கடையில் வாங்கினாங்கிற ஒரு அத்தாச்சி தான். அதனால தான் பில் போட்டு இப்போ அஞ்சு கிலோவுக்கு பில் போட்டு கொடுக்குறேங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சேலம் KNS பேனல் சீட் வந்து கடை கடை பில்லு. உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லு கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஜிஎஸ்டி பில்லோட தான் கொடுக்குறேங்க. உங்களுக்கு வேணால் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்தாங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர்?
ஏழுமலைண்ணா,
ஏழுமலைங்களா? என்ன ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையிலேருந்து வரீங்க. இப்போ இது இந்த பேனல் சீட்டு எதுக்காக வாங்க வாங்குறது வந்துக்கிறீங்க?
நம்ம மாடு ஷெட் அமைக்கலான் இருக்கோம்.
மாடு செட்டு. மாடு எத்தனை வச்சுக்கிறீங்க?
இப்போ ஆறு வாங்கியிருக்கோம்.
ஆறு மாடு வாங்கிக்கிறீங்க.
இப்போ அடுத்த வாரம் இன்னொரு நாலு வாங்குவோம்.
ஆறு தூரம். இப்போ மாடு வாங்குறது தான் வந்தீங்களா இல்லை இது பேனல் சீட்டு வாங்குறதா வந்தீங்களா?
ரெண்டுத்துக்கும் மாடு வாங்கிட்டு அப்படியே பேனல் ஷீட்டும் வாங்கலாம்.
மாடு வாங்கிட்டீங்களா?
ம் வாங்கிட்டோம், மாடு வாங்கிட்டோம்.
இப்போ எப்படி போடுங்கிறது தெரியுங்களா?
இல்லை, நான் அது ஷீட்டு கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப விலை கம்மின்னு சொல்லி சொன்னாங்க நிறைய பேர்.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
அதனால் நம்ம இதையே இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் போடும் போது எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
ம்
எப்படி போடுங்கிற முறையை சொல்லி கொடுக்குங்க, அது மாதிரி போடுங்க.
ம்
பார்த்தீங்களா அண்ணன் வந்து பார்த்தீங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோ வாங்கிக்கிறாரு. என்ன ஒரு நம்ம ஊர் திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நூற்றம்பது கிலோ வாங்கிக்கிறாரு.
திருவண்ணாமலை.
இது பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ. இந்த ஒரு ஒரு ரோலும் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது கிலோ. லென்த்து எவ்வளோ வேணாலும் நம்ம கடையில் கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரோலும் அறுபது அறுபது கிலோ. அண்ணா வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுங்கிற வீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிலோ வாங்கிக்கிறாரு. முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி எல்லாரும் வந்து வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.